ஹாய், வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் பாலிட்டியில் the most important topic for the current competitive examinations, Indian Parliament composition. So இந்திய பாராளுமன்றத்தில் இருக்கிற அந்த மக்களவை, மாநிலங்களவை எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்குது, அதை எப்படி எலெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். Lok Sabha, Rajya Sabha என்ன அப்படிங்கிறது, என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறது பார்க்க போகிறதுல அந்த மெம்பர்ஸ் நம்பர்ஸ் மட்டும் எவ்வளோ இருக்குது, அதை எப்படி எல்லாம் பிரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் பார்க்க போகிறோம். Before moving into the video, myself Senthilkumar from Kallakurichi. So competitive எக்ஸாமினேஷனுக்காக இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு டாபிக் வீடியோவும் உங்கள் யூடியூப்ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்கள். Moving on to the video. So இந்திய பாராளுமன்றம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏது ஒரு எம்சிக்யூ பாலிட்டிலேருந்து பேசிக் எம்சிக்யூ வரும். இந்திய பாராளுமன்றம் என்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஆப்ஷன் தருவாங்க. ஸோ இந்திய பாராளுமன்றம் அப்படின்னா மூணு சேர்ந்தது, President of India plus Lok Sabha plus Rajya Sabha, இந்த மூணு சேர்ந்தது தான் இந்திய பாராளுமன்றம் அப்படிங்கிறது. President of India, Lok Sabha, Rajya Sabha, இந்திய குடியரசுத் தலைவர், மக்களவை. Lok Sabha அப்படிங்கிறது தமிழ்ல மக்களவை, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அவை, அது மக்களவை. ராஜ்யசபை, ராஜ்யசபா அப்படிங்கிறது மாநிலங்களவை. ஸோ மாநிலங்களை இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டது மாநிலங்களவை அப்படிங்கிற மீனிங் வரும். So Parliament of India simple, மூணே மூணு பேர் தான் பார்லிமெண்ட். இதுல பிரைம் மினிஸ்டர் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Parliament of India does not include, ஓகேங்களா, இந்திய பாராளுமன்றத்தில் சேராதவை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதில் பிரைம் மினிஸ்டர் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து லோக்சபாலையோ ராஜ்யசபாலையோ ஏதோ ஒரு உறுப்பினராக கண்டிப்பாக இருந்துருவார். அதனால டிஃபால்ட்டாக அது கீழே வந்துறதுனால பிரைம் மினிஸ்டர் தனியாக கிடையாது. ஸோ இந்திய பாராளுமன்றம் என்பது மூணே மூணு தான், President of India plus Lok Sabha plus Rajya Sabha, இதுதான். ஸோ இந்திய பார்லிமெண்ட்டை பற்றி பகுதி ஐந்து, பகுதி ஐந்துல இந்திய அரசியலமைப்புல குறிப்பிடப்பட்டுள்ளது. பார்ட் ஃபைவ் கவர் ஆயிருக்கிற ஆர்டிகல்ஸ் வந்து செவன்டி நைன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி டூ, சரத்துக்கள் எழுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்திய பாராளுமன்றத்தை பற்றி இந்திய அரசியலமைப்புல குறிப்பிடப்பட்டுள்ளது.
So first one Rajya Sabha, மாநிலங்களவை. So the it is also called as the upper house. ஓகேங்களா? இதுதான் மேலவை, அப்பர் ஹவுஸ் அல்லது கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிம்பாங்க. கவுன்சில் அப்படிங்கிறது ஒரு குழு, ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறது மாநிலங்களை. ஸோ இப்போ நம்ம ஓட்டு போடுற எம்எல்ஏஸ் எல்லாம் சேர்ந்து எம்பிஏ தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க தான் ராஜ்யசபாக்கு போவாங்க. ஓகேங்களா? இப்போ தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து ஒரு எம்பிக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் வந்து ராஜ்யசபா மெம்பர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து மேலவை. It is also called as the upper house அப்படிங்கிறது. எம்எல்ஏக்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த ஒரு M P. It is called indirect election. So இதுல மக்களுக்கு டைரக்டா ஓட்டு போட மாட்டாங்க. இது வந்து ஒரு மறைமுக தேர்தல். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் மறைமுக தேர்தல் எங்கெங்க நடக்குது அப்படின்னா, ராஜ்யசபா எம்பிக்கு தேர்ந்தெடுக்கிறது மறைமுக தேர்தல், குடியரசுத் தலைவர் தேர்தல் மறைமுக தேர்தல், வைஸ் பிரசிடென்ட் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் மறைமுக தேர்தல். ஓகேங்களா? ஸோ மற்ற எம்பி லோக்சபா மக்களவையெல்லாம் டைரக்ட் மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்குது. ஸோ ராஜ்யசபா வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலுல தான் முதல் மீட்டிங் கன்வென்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக அது ஃபார்ம் டவுன்னு போடக்கூடாது, ஏன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடியே இந்த கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ சுதந்திரத்துக்கு பிறகு முதல் முறையாக மாநிலங்களவை கூடிய தினம், இதுவும் இம்பார்ட்டன்ட் தான் எம்சிக்யூக்கு, ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தான் முதல் முதல்ல ராஜ்யசபா மீட்டிங் வந்தது. ஸோ இது ராஜ்யசபாவோட ஹிஸ்டரி பார்க்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மாண்டேங்கு செம்ஸ்ஃபார்ம்டு சீர்திருத்தங்கள் அப்படின்னு பிரிட்டிஷ் காலத்துல இருந்தே இருக்கு. ஓகேங்களா? மாண்டேகு செம்ஸ்ஃபார்ம்ட் ரிசா ரிஃபார்ம்ஸ் அப்படின்னா சீர்திருத்தங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்தே மாநிலங்களவைக்கான ஹிஸ்டரிஸ் இருக்கு. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது Government of India Act nineteen nineteen வந்து கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் மாநிலங்களுக்கான குழு வந்து இரண்டாவது அவையாக செயல்பட வேண்டும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப இருக்கிற இந்திய அரசியலமைப்புல சரத்து எட்டு ராஜ்யசபாவோட உறுப்பினர்களை பத்தி கூறுகிறது. ஓகேங்களா? Article eighty of the Indian Constitution says about the composition of the Rajya Sabha. ராஜ்யசபால எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கணும் அப்படின்றத பத்தி ஆர்டிகல் எயிட்டி சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு படி, ஓகேங்களா, இந்திய அரசியலமைப்பு படி அதிகபட்சமான Rajya Sabha members, the maximum strength of the Rajya Sabha to be two fifty, இருநூத்தி ஐம்பதுக்கு மேல கண்டிப்பா போகக்கூடாது. அந்த இருநூத்தி ஐம்பதுல இருநூத்தி முப்பத்தெட்டு வந்து இருக்கிற இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இருந்து வரணும். இருநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து இந்தியன் ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ்ல இருந்து வரணும். பன்னெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பார். ஓகேங்களா? பன்னெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பார்.
Rajya Sabha, the composition elected by the elected members of the state legislative assemblies. ஓகேங்களா? மாநிலத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட உறுப்பினர்கள் தான் ராஜ்யசபா உறுப்பினர்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டமன்றம் தேர்ந்தெடுக்கும், கேரளால இருக்கிற சட்டமன்றம் தேர்ந்தெடுக்கும், பஞ்சாப்ல இருக்கிற சட்டமன்றம் தே- இதுக்கு எலெக்ஷன் டேட்லாம் கிடையாது. ஓகேங்களா? இதுக்கு எலெக்ஷன் டேட்லாம் கிடையாது. ஒரு ராஜ்யசபா உறுப்பினரோட டேர்ம் ஆறு வருஷம். ஓகேங்களா? ஒரு ராஜ்யசபா உறுப்பினரோட டேர்ம் வந்து ஆறு வருஷம். குறைந்தபட்ச வயது முப்பது வயசு இருக்கணும் இந்திய குடிமகனா இருந்தா. ஓகேங்களா? Thirty years minimum, six years tenure and should be a citizen of India. இதுதான் கிரைட்டீரியா. ஷெட்யூல் ஃபோர், அட்டவணை நாலு. இந்த அட்டவணையில நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இந்திய அரசியலமைப்பு மொத்தம் பன்னெண்டு அட்டவணை இருக்கு. அதுல நாலாவது அட்டவணை வந்து ராஜ்யசபாக்கு அலாகேட் பண்ற சீட்ஸ், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு சீட் அலாகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது தான் அட்டவணை நாலு. So Rajya Sabha maximum strength two fifty. ஓகேங்களா? இருநூத்தி ஐம்பது தான் அதிகபட்ச உறுப்பினரா இருக்கணும் மாநிலங்களவையில. அதுல இருநூத்தி முப்பத்தெட்டு வந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருந்து தேர்ந்தெடுக்கப்படணும். பனிரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இருநூத்தி முப்பத்தெட்டு பேரு வந்து மாநில சட்டமன்றம் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்றம், டெல்லி, புதுச்சேரி, இப்ப புதுசா ஜம்மு காஷ்மீர். ஓகேங்களா? சோ இந்த மூணு யூனியன் பிரதேச சட்டமன்றங்கள்ல இருந்து இருநூ யூனியன் பிரதேச சட்டமன்றம் பிளஸ் இருபத்தெட்டு மாநிலங்களில் இருக்கிற சட்டமன்றம், இவங்க எல்லாம் சேர்ந்து இருநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர் அனுப்புவாங்க. மீதி பன்னெண்டு பேரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். இவங்க வந்து கலை, இலக்கியம், ஸ்போர்ட்ஸ் இதுல எதுலயாவது பெரிய ஆளா இருப்பாங்க. ஸோ சச்சின் டெண்டுல்கர்லாம் எம்பி ஆனது வந்து இந்த பன்னெண்டு பேர்ல குடியரசுத் தலைவர் நியமிச்சதுதான். ஸோ இப்ப பிரசன்ட் ராஜ்யசபாவோட ஸ்ட்ரென்த் வந்து இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு. பிரசன்ட் வந்து இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இந்திய அரசியலமைப்பு தந்திருக்கிற ஸ்ட்ரென்த் வந்து இருநூத்தி எண்பது. தற்போதைய நிலவரப்படி மாநிலங்களவையோட மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அதுல இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் வந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இருந்து வராங்க. ஓகேங்களா? இருநூத்தி முப்பத்தி மூணுல பேரு. அந்த இருநூத்தி முப்பத்தி மூணுல இருநூத்தி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் மாநிலங்கள்ல இருந்து வராங்க. நாலு உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசத்துல இருந்து வராங்க. ஓகேங்களா? இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் மாநிலங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. நாலு பேரு யூனியன் பிரதேசங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த மீதி பன்னெண்டு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறது. ஸோ இருநூத்தி முப்பத்தி மூணு பிளஸ் பன்னெண்டு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து. ஸோ ஆனா ராஜ்யசபாவோட மேக்சிமம் ஸ்ட்ரென்த் இந்திய அரசியலமைப்பு தந்திருக்கிறது வந்து இருநூத்தி ஐம்பது. தற்போதைய நிலவரப்படி ஸ்ட்ரென்த் ஆஃப் ராஜ்யசபா வந்து இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அதுல இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் வந்து சட்டமன்றங்கள், இந்தியாவில் இருக்கிற மாநில சட்டமன்றங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. மீதி பனிரெண்டு பேரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார்.
Moving on to the next one, Lok Sabha. So இது வந்து மக்களவை. ஸோ ராஜ்யசபா வந்து அப்பர் ஹவுஸ் அப்படின்னா இது வந்து லோயர் ஹவுஸ் அப்படின்னு சொல்றது, ஹவுஸ் ஆஃப் பீப்புள், கீழவை. ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய, மக்கள் டைரக்டா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. So it is the direct election. ஓகேங்களா? So Rajya Sabha indirect election, president election indirect election, vice president election indirect election, Lok Sabha election direct election. Article eighty one, சரத்து எண்பத்தி ஒன்னு, Lok Sabha composition, composition of the Lok Sabha. Article eighty, composition of the Rajya Sabha. So அரசியலமைப்பு படி மேக்சிமம் ஸ்ட்ரென்த் ஆஃப் லோக்சபா வந்து ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்கணும். ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல கண்டிப்பா லோக்சபா எம்பி இருக்கக்கூடாது. அந்த ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஐநூத்தி முப்பது வந்து மாநிலங்கள்ல இருந்து வரணும், இருபது வந்து யூனியன் பிரதேசங்கள்ல இருந்து வரணும், ரெண்டு வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பாரு. Moving on to the next one, மக்களவை மக்களால் டைரக்டாக தேர்ந்தெடுக்கப்படும், elected directly by the people. So Lok Sabha maximum strength ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல எக்காரணம் கொண்டும் உறுப்பினர்கள் தாண்டக்கூடாது. அங்க ராஜ்யசபால மேக்சிமம் ஸ்ட்ரென்த் இருநூத்தி ஐம்பது. ஸோ அந்த ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஐநூத்தி முப்பது வந்து மாநிலங்கள்ல இருந்து வரணும், இருபது வந்து யூனியன் பிரதேசங்கள்ல இருந்து வரணும், ரெண்டு வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பார், ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டி. ஓகேங்களா? ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டி, இதுதான் இந்திய அரசியலமைப்பு இருக்கிற சட்டம். தற்போதைய நிலவரப்படி ஓகேங்களா, இந்த ரெண்டு ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டிக்கான சட்டத்தை இந்திய பாராளுமன்றம் நீக்கி இருக்கு. ஓகேங்களா? ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் படி இது இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த செஷன், அடுத்த பொது பாராளுமன்றம் வரப்ப இந்த ரெண்டு இதை ஃபில் பண்றதுக்கான சட்ட சிக்கல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. அதனால இந்திய அரசியலமைப்பு சொல்றபடி ஐநூத்தி முப்பது மாநிலங்கள், இருபது யூனியன் பிரதேசங்கள் எம்பி, இரண்டு ஆங்கிலோ இந்தியர்கள் எம்பி குடியரசுத் தலைவர் நியமிப்பார். ஸோ அட் பிரசன்ட் தற்போதைய நிலவரப்படி ஐநூத்தி நாற்பத்தைந்து உறுப்பினர்கள் மக்களவையில இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிடையாது. அங்க எப்படி இருநூத்தி ஐம்பதுக்கு இருநூத்தி நாற்பத்தஞ்சு இருக்குதோ அதே மாதிரி லோக்சபால ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த ஐநூத்தி நாற்பத்தஞ்சுல மாநிலங்களுக்கு ஐநூத்தி முப்பது, யூனியன் பிரதேசங்களுக்கு பதிமூணு. ஓகேங்களா? மாநிலங்களுக்கு ஐநூத்தி முப்பது, யூனியன் பிரதேசங்களுக்கு பதிமூணு அப்படின்ற பிரிச்சிருக்கிறாங்க. So five thirty plus thirteen five forty three plus two from Anglo Indian makes five forty five the present strength of the Lok Sabha.
Lok Sabha. So five forty three constituencies. So India முழுக்க பாராளுமன்ற தொகுதிகள் வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாடு என்ன, சேலம் பார்லிமெண்ட், சேலம் லோக்சபா எம்பி அப்படிம்பாங்க, சேலம் எம்பி, கள்ளக்குறிச்சி எம்பி, வேலூர் எம்பி அப்படி சொல்றாங்கல்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதி, ஒவ்வொரு லோக்சபா கான்ஸ்டிடியூன்சிஸ். அது மாதிரி இந்தியா முழுக்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகள் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் பிரித்திருக்கு. ஓகேங்களா? ஐநூத்தி நாற்பத்தி மூணு, five forty three Lok Sabha constituencies. அதுல வந்து ஜென்ரல் கான்ஸ்டிடியூன்சிஸ் பொது தொகுதிகள் அப்படின்னு நானூத்தி பன்னெண்டு இருக்கு. Reserved constituencies one thirty one, நூத்தி முப்பத்தி ஒன்று ரிசர்வ் தொகுதிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சிஸ் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த தொகுதிகளை வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியான பீப்புள் மட்டும்தான் எம்பிக்கு நிக்கணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? பர்டிகுலர் கம்யூனிட்டியான பீப்புள் மட்டும்தான் அங்க நிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த ஏரியாவில வந்து அந்த பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப அதிகமா இருப்பாங்க அப்படின்றதுனால அவங்கள இருந்து ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அந்த ஏரியா டெவலப் ஆகும் அப்படின்றதுனால இது சொல்லியிருக்காங்க. Reserved constituencies one thirty one. So இந்த ஒன் தேர்ட்டி ஒன்ல வந்து எயிட்டி ஃபோர் சீட்ஸ், ஓகேங்களா, ஃபார் ஷெட்யூல்டு காஸ்ட். ஓகேங்களா? தாழ்த்தப்பட்ட பிரிவினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இந்திய பாராளுமன்ற மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை எண்பத்தி நாலு. அதே மாதிரி நாற்பத்தி ஏழு வந்து பழங்குடியின மக்கள், ஷெட்யூல்ட் ட்ரைப்ஸ். ஓகேங்களா? Forty seven Lok Sabha seats are reserved for scheduled tribes across India. So ஐநூத்தி நாற்பத்தி மூணு, மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அதுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது, ரெண்டு குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நானூத்தி பன்னெண்டு வந்து பொது தொகுதிகள், எண்பத்தி நாலு எஸ்சிக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதிகள், நாற்பத்தி ஏழு எஸ்டிக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதிகள். மேக்சிமம் ராஜ்யசபா சீட்ஸ் இந்தியாவில் எவ்வளவு ஸ்டேட்ஸ் இருக்கு? ஓகேங்களா, டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ் இருக்கு. அதுல அதிகமான மாநிலங்களவை உறுப்பினர்கள் கொண்டது உத்தரப்பிரதேசம், தேர்ட்டி ஒன் ராஜ்யசபா சீட்ஸ். அதனால்தான் உத்தரப்பிரதேசல கான்சென்ட்ரேஷன் பண்றது எல்லா கட்சியும் இதுக்காக தான். மகாராஷ்டிரா நைன்டீன் சீட்ஸ், தமிழ்நாடு பதினெட்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள், பீகார் அண்ட் மேற்கு வங்கம் பதினாறு ராஜ்யசபா உறுப்பினர்கள், கர்நாடகா பனிரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள். ஸோ டாப் ஃபைவ் அப்படிங்கிறது இதுதான். உத்தரப்பிரதேஷ் தான் maximum Rajya Sabha seats and maximum Lok Sabha சீட்ஸும் அதுதான். மேக்சிமம் லோக்சபா சீட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேஷ் எண்பது. ஸோ அதனால தான் சொல்லுவாங்க உத்தரப்பிரதேஷ்ல ஒரு கட்சி பிடிச்சா டெல்லியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது காரணம் அதுதான். ஸோ எண்பது லோக்சபா எம்பி. இப்ப தமிழ்நாடுக்கு எப்படி முப்பத்தொன்பது எம்பி இருக்கிறாங்களோ அதே மாதிரி உத்தரப்பிரதேசுக்கு எண்பது லோக்சபா எம்பி இருக்கிறாங்க.
செகண்ட் ஒன் மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு M P, third one West Bengal நாற்பத்தி ரெண்டு, ஃபோர்த் ஒன் பீகார் நாற்பது, அஞ்சாவது தமிழ்நாடு முப்பத்தொன்பது, பாண்டிச்சேரி ஒன்னு. அதை சேர்த்தாதான் முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது தொகுதிகள் நாம அப்படின்னு சொல்லுவாங்க அரசியல் கட்சிகள். ஸோ தமிழ்நாடுக்கு ஒதுக்கப்பட்ட லோக்சபா எண்ணிக்கை அப்படிங்கிறது முப்பத்தொன்பது தான். ஓகேங்களா? ஸோ ராஜ்யசபால தமிழ்நாடு மூணாவது ஹையஸ்ட், லோக்சபால அஞ்சாவது ஹையஸ்டா தான் இருக்கும். இது ஜஸ்ட் பேராடாக்ஸ் மாதிரி, இங்க ஏன் இப்படி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரிய முடியாது. ஓகேங்களா? Maximum Rajya Sabha seats, maximum Lok Sabha seats, M P M C Q கொஸ்டின்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுற vital information for the Indian Parliament chapter. அதே மாதிரி maximum Lok Sabha seats for S C. ஓகேங்களா? எஸ்சி கம்யூனிட்டியிலிருந்து அதிகமான பாரா மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் உத்தரப்பிரதேசம் பதினேழு சீட்டு, செகண்ட் ஒன் மேற்கு வங்காளம் பத்து, மூணாவது தமிழ்நாடு ஏழு. ஓகேங்களா? ஸோ பதினேழு பத்து ஏழு எஸ்சிக்காக ஒதுக்கப்பட்ட பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிஸ் அதிகம் இருக்கிற மாநிலங்கள்ல வரிசையில முதலிடம் உத்தரப்பிரதேசம், ரெண்டாவது மேற்கு வங்காளம், மூணாவது தமிழ்நாடு. அதே மாதிரி பழங்குடியின மக்களுக்கு எஸ்டிக்காக ஒதுக்கப்பட்ட பாராளுமன்ற தொகுதிகள்ல முதலிடம் மத்திய பிரதேசம் ஆறு, ரெண்டாவது ஜார்க்கண்ட் அண்ட் ஒடிஷா அஞ்சு. So S T tribal mostly eastern and north eastern ஸ்டேட்ஸ்ல இருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு லோக்சபா அது எப்படி இருக்கு அப்படின்னா மொத்தம் நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி முப்பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதிகள். ஓகேங்களா? லோக்சபா கான்ஸ்டிடியூன்சஸ் இன் தமிழ்நாடு வந்து முப்பத்தொன்பது. அதுல வந்து பொது தொகுதிகள் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு, எஸ்சிக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் ஏழு, எஸ்டிக்கு தமிழ்நாடுல எந்த சீட்டும் கிடையாது, it's zero. ஓகேங்களா? So thirty two plus seven plus zero அப்படிங்கிறது தான் தமிழ்நாடோட Lok Sabha composition. Thirty two plus seven plus zero. Thirty two அப்படிங்கிறது ஜென்ரல் கான்ஸ்டிடியூன்சஸ், யார் வேணா நிக்கலாம், எந்த கம்யூனிட்டி யார் வேணா நிக்கலாம். அண்ட் எஸ்சிஸ் அப்படிங்கிறது ஷெட்யூல்டு காஸ்ட், அதை வந்து அந்த குரூப் ஆஃப் பீப்புள் தான் எலெக்ஷன்ல போட்டி போடணும். ஓகேங்களா? எஸ்டிக்கு வந்து தமிழ்நாடுல வந்து ஜீரோ ரெப்ரசன்டேஷன் பார்லிமெண்ட்டுக்கு. ஸோ இந்த செவன் தொகுதி எதுன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சிதம்பரம், தென்காசி, நாகப்பட்டினம், நீலகிரி. ஓகேங்களா? இந்த ஏழு பாராளுமன்ற தொகுதிகள் தாழ்த்தப்பட்ட தொகுதிகளாக அறிவிக்கப்பட்ட ஏழு பாராளுமன்ற தொகுதிகள், reserved constituencies in Tamil Nadu Lok Sabha. ஓகேங்களா? திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சிதம்பரம், தென்காசி, நாகப்பட்டினம், நீலகிரி. கண்டிப்பா அது தெரிஞ்சிருக்கணும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சிதம்பரம், தென்காசி, நாகப்பட்டினம், நீலகிரி.
So president of India அப்படிங்கிறது இப்போ தற்போதைய Ramnath Kovind. So leader of Rajya Sabha, மாநிலங்களவை தலைவர் வெங்கையா நாயுடு. யாரு வந்து துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறாங்களோ, வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவா இருக்கிறாங்களோ, he will be the ex officio. டிஃபால்ட்டா அவங்க தான் ராஜ்யசபாக்கு லீடர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ராஜ்யசபாக்கு தலைவர், மாநிலங்களவைக்கு தலைவர் அப்படிங்கிறது. ஸோ தற்போதைய வந்து வெங்கையா நாயுடு. ஸோ ராஜ்யசபாக்கு தலைவர் அப்படின்னா லோக்சபாக்கு வந்து ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, மக்களவை சபாநாயகர். ஓகேங்களா? மக்களவை சபாநாயகர் இப்ப வந்து மிஸ்டர் ஓம் பிர்லா அப்படிங்கிறவர் இருக்கிறார். ஸோ தற்போதைய மக்களவை செஷன் பதினேழாவது செஷன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்ந்தெடுக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடியுது. ஓகேங்களா? ஐ மீன் இப்ப இருக்கிற டென்யூர் அப்படின்னா இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டர் மோடி ஒரு டென்யூர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல முடியுது. பதினேழாவது மக்களவை இப்போது நடந்து கொண்டு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா, ஓகேங்களா, மாநிலங்களவையின் முதல் தலைவர், முதல் குடியரசு துணை குடியரசுத் தலைவர் யார் இருந்தாங்களோ அவங்க தான். So Mister S Radhakrishnan. First speaker of Lok Sabha, முதல் மக்களவை சபாநாயகர் ஜி வி மாவலங்கர் அப்படிங்கிறவர். இது வரைக்கும் உமன் சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா இருந்ததே கிடையாது. ஓகேங்களா? பெண் மாநிலங்களவை தலைவர் இது வரைக்கும் இருந்தது கிடையாது. பெண் மக்களவை சபாநாயகர் முதல் வந்து மிஸ் மீரா குமார். ஓகேங்களா? Miss Meera Kumar fifteenth session. ஓகேங்களா? டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து நைன் வரைக்கும் இருந்தாங்க. டூ தௌசண்ட் ஃபோர் வந்து நைன் வரைக்கும் இருந்தாங்க Miss Meera Kumar, first woman speaker of Lok Sabha. அதுக்கப்புறம் வந்து சுமித்ரா மகாஜன் இருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சுமித்ரா மகாஜன் இருந்தாங்க. சுமித்ரா மகாஜன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் அவங்க இருந்தாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் இருந்தாங்க Miss Sumitra Mahajan. First woman speaker of Lok Sabha அப்படிங்கிறது Miss Meera Kumar. First woman chairman of Rajya Sabha இது வரைக்கும் யாரும் இல்லை. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் first woman vice president of India இந்தியாவுக்கு யாரும் இல்லை. First woman president of India இருந்திருக்காங்க Pratibha Patil. But vice president woman வந்து இந்தியாவுக்கு இது வரைக்கும் யாரும் இல்லை. With this I'm coming to an end for the basic Indian Parliament composition. So video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.